தென்காசி சங்கரன் கோவிலில் தபசு காட்சி நடைபெற்றது. தென்காசி கீழ சங்கரன் கோவில் மற்றும் மேல சங்கரன் கோவிலில் ஆடி தபசு திருவிழா கடந்த 3ஆம் தேதி துவங்கியது. திருவிழா நாட்களில் தினமும் காலையும் மாலையும் சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனைகள் மற்றும் பல்வேறு வாகனங்களில் அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தபசு காட்சி நேற்று மாலை நடைபெற்றது. காலையில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றது. பக்தர்கள் நேர்த்தி கடனாக மாவிளக்கு, நெய் தீபம் ஏற்றி வழிபட்டனர். மாலையில் தெற்கு மாசி வீதியில் தபசு காட்சி கொடுப்பதற்காக சுவாமி அம்பாள் எழுந்தருளல் நடந்தது. தொடர்ந்து அம்பாளுக்கு சுவாமி சங்கர நாராயணனாக காட்சி கொடுக்கும் தபசு காட்சியும் நடந்தது. பின்னர் 3 முறை சுவாமி அம்பாள் மாலை மாற்றும் வைபவம் மற்றும் தீபாராதனைகளும் நடந்தது. சிவனடியார்களின் சிவபூத கண வாத்தியங்களுடன் இசைக்கப்பட்டன. இதில் கோயில் செயல் அலுவலர் யக்ஞ நாராயணன், கணக்கர் பாலு, மணியம், செந்தில்குமார், இளஞ்சி அன்னை பாண்டியன், அதிமுக நகர செயலாளர் சுடலை, மாரிமுத்து, முருகன்ராஜ், சுப்புராஜ், கூட்டுறவு சார்பதிவாளர் லக்ஷ்மணன், மும்பை முருகேசன், காங்கிரஸ் மாடசாமி, ஜோதிடர் சுப்பிரமணியன், அமமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் முத்துக்குமார், நகர செயலாளர் துப்பாக்கி பாண்டியன், பாஜக நகர தலைவர் திருநாவுக்கரசு, சங்கர சுப்பிரமணியன், கருப்பசாமி, ராஜ்குமார் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த கோவில் பழமை வாய்ந்த கோயில். தென்காசியில் 2 சங்கரன் கோயில் இருக்குது. மேலே சங்கரன் கோயில், கீழே சங்கரன் கோயில். இந்த கோவிலானது கீழே சங்கரன் கோயில் ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். ஆடி மாதம் உத்திராடா நட்சத்திரத்தில் இந்த தபசு காட்சி நடைபெறும். வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாலை 5 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 6:30 மணிக்கு முதல் காட்சி நடைபெறும். இரண்டாவது காட்சி கிட்டத்தட்ட ஒரு 8 மணிலேருந்து 9க்குள் முடியும். ரெண்டுமே ரொம்ப சாயந்தரம் போகக்கூடிய சாமி உயர் சங்கர நாராயணர். அடுத்த இரண்டாவது காட்சிக்கு போகும் சாமி பெயர் சங்கரலிங்க சுவாமி. இந்த ரெண்டு விழாக்களும் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சப்பரம் வந்து பழனியாண்டவர் கோயில் தபசு மண்டபத்திற்கு காலையில் வந்திருந்து நேர பிரகாரம் அந்த தெற்கிற வந்து சுற்றி வந்து இங்கு வந்து பழனியாண்டவர் கோயிலில் வந்து அம்பாள் தபசு இருப்பாள். இப்போ தபசு முடிஞ்சு சாயந்தரம் 5 மணிக்கு அம்பாள் அந்த பந்தலுக்கு, அலங்கார பந்தலுக்கு போய் சேருவார்கள். அதுக்கு பிறகு சுவாமி வந்து பிரதட்சணமாக வந்து தெற்கு வாசி தெரு கடைசி பக்கம் வந்து நிற்கும். அதற்கு பின்பு காட்சி நடைபெறும், தீபாராதனை நடைபெறும். இதுக்கு அடுத்தாற்போல் இரவு இவ்வளவு கூட்டம் இருக்காது, எல்லாரும் நின்று நிதானமாக பார்க்கலாம். யானை வாகனத்தில் சங்கர லிங்கராகவும் இதே தங்கச்சப்பரத்தில் அம்பாள் கொலு இருந்து இரவும் தீபாராதனை நடைபெறும். ஆகையால் பக்த கோடிகள் அனைவரும் பொறுமையாக இருந்து இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோவிலுடைய பட்டர் பெயர் செந்தில் பட்டர். அவர் வந்து காப்பு கட்டியிருக்கார். அவருடைய தலைமையில் நாங்கள் எல்லாரும் அவருக்கு உறுதுணையாக பணி செய்து கொண்டிருக்கிறோம். நன்றி. உப்பு எரியும் காரணம் என்னவென்றால், அதாவது விளைநிலங்களில் வந்து அந்த காய்கறிகள், மாங்காய், தேங்காய், கத்திரிக்காய் போன்ற விளை பொருட்களை அம்பாளுக்கு என்ன செய்வார், நேர்ச்சி கடனாக சேர்த்துவார்கள். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு வயதில் காதுகள் ஒரேடியாக இது பிரசாதம் கொடுக்கப்படும். மாவிளக்கு சிறப்பாக ஏற்றப்பட்டு அந்த அவருடைய நிம்மதியாக வேண்டி அவர்களுக்கு கோமதி அம்பாள் அருள் பாலித்து சிறப்பித்து தருமாறு எங்களை பரிபூர்ணமாக அனைவருக்கும் ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தென்காசி ஆடி தவசு அன்னைக்கு மக்கள் கூட்டமாக வந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு வந்து ஆடி தவசு இப்போ வந்து நல்லபடியாக நடந்து கொண்டு இருக்கிறது. மக்கள் எல்லாரும் வந்து ஆடி அம்மனை தரிசித்து சங்கரலிங்கமும் கோமதி அம்மனும் தரிசிக்க வேண்டும் அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். காவல்துறைக்கு மெயினாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தென்காசி பொற்கொல்லர் சார்பாக கண்மலர், கை குழந்தை, பாம்பு, பல்லி, பூரான் இது எல்லாமே மக்களுடைய தேவைக்காக அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் தயார்படுத்தி ஏற்படுத்தி செஞ்சு கொடுக்கிறோம். அவர்கள் வேண்டுகோள் இணங்க அம்மனுக்கு பணிவிடை நேர்த்திக்கடன் செஞ்சு வராங்க. இது ஒரு முன்ன நம்பிக்கை. இதன் அடிப்படையில் அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்துகிறாங்க. இதனால் அவங்க நல்லா இருக்குது. இதன் அடிப்படையில் நாங்கள் அதை தயார் பண்ணி வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு கண் செல்வம் முக்கியனால கண் மலர் ஒளி, அதனால் கண் முக்கியமானதுனால கண் மலர் நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம். அது எல்லோரும் வந்து வந்து வாங்குறாங்க. அப்புறம் குழந்தை செல்வம், கை கால் நல்லபடியாக வாழறதுக்காக கை கால் வந்து வைக்கிறாங்க. கை கால் நல்லபடியாக வைக்கணுங்கன்னு கால் வாங்கி வாங்குறாங்க. அப்புறம் பாம்பு பல்லி பூரா, இந்த மாதிரி பாம்பு பல்லி பூரா வீட்டில் பையன் இருக்கிறவங்க சாமி வேண்டி நேர்த்திக்கடன் செய்கிறாங்க.
அம்மனுடைய ஆடி தவசு சிறப்பு காட்சியை பார்க்க நன்றி. காவல்துறை ஏற்பாடு நல்லபடியாக இருக்குது.
நடைபெறும் திருவிழாவானது ஹரியும் அரணும் ஒன்றே என்பதை விளக்கும் தத்துவமாக உள்ளது. அதை விளக்கத்தான் இன்று ஆடி தவசம் நடக்கிறது. இப்பொழுது அம்பாள் கோமதி அம்பாள் தவச கோலத்திலிருந்து இறைவனை பார்க்க வருகிறார். இப்பொழுது அவர் சங்கர நாராயணர் காட்சியளிக்கிறார். பின்பு இரவு சங்கரலிங்கமாக காட்சியளிக்கிறார். ஸோ ஹரனும் ஹரியும் ஒன்றே என்ற தத்துவம், சைவமும் வைணவமும் ஒன்றே என்பதை விளக்குவதற்காக இந்த நிகழ்ச்சி ஆண்டாண்டு காலமே நடந்து வருகிறது. நன்றி.
இந்த தவசு காட்சியை பார்க்க வந்த மக்கள் எல்லா மக்களும் வந்து நல்லா இந்த தவசு காட்சியை சிறப்பாக நடந்தது. இந்த காட்சியை பார்ப்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இது நடைபெற்றதுனால அந்த தவசு காட்சியை ஒட்டி நடைபெற்றதுனால மழையும் நல்லா செழிப்பாக பெய்கிறது. அந்த
அம்மன் ஆசீர்வாதம் காசி விஸ்வநாதர் கோயிலில்
அம்மனுடைய காசி விஸ்வநாதர் மேலச்சங்கரன் கோயிலினுடைய விழாவாக வந்து எல்லா மக்களுக்கும் இறைவன் அருள் பாதிப்பு கொடுத்தார்கள்.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் எல்லா மக்களும் எல்லா பக்தர்களும் வந்து நல்ல முறையில் சாமி கும்பிட்டு அந்த எல்லாருக்கும் அருள் பொருள் கொடுக்க முடியும். தென்காசி விஸ்வநாதர் கோயில் நல்ல நிகழ்ச்சி நல்லாவும் நடக்கும், ரொம்ப சிறப்பாகவும் நல்லாயிருக்கும். அதனால் எல்லா மக்களும் வந்து சிறப்பாக சாமி கும்பிட்டு அருள்கள் பெற வேண்டியிருக்கு. அதனால் காசி விஸ்வநாதர் கோயிலில் எல்லா கூட்டங்களும் நல்ல லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடுவாங்க. அதனால் எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டு அருள்கள் பெற்று வரணும்.
ஆடித்தபசு வருடத்துக்கு ஒரு தடவை நடைபெறுகிறது. விழாவிற்கு வந்த அனைவருக்கும் தென்காசி நகர மக்கள் சார்பாக வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் எதிர்பாராத அளவு மழை இல்லாத இருக்கனால கூட்டம் நல்லா சிறப்பாக இருந்துச்சு. ஏன்னா சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க. மொத்தம் 6:30 வரையும் நடக்கும். இந்த வருஷம் வந்து 6 மணிக்குள்ளே எல்லாம் முடிச்சிட்டாங்க. பொதுமக்கள் நலன் கருதி முடித்தனால காவல்துறைக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஆடி தபசு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லா மக்களும் ரொம்ப ஒத்துமையாக அதை கொண்டாடினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது போல் எந்த வருஷமும் சிறப்பாக அமையணும். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி எல்லா வருஷமும் சிறப்பாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன் எல்லா மக்கள் சார்பாக. நன்றி.
ஆடி தபசு ஆரம்பித்தாங்க. கூட்டங்கள் பல பல இடங்கள்லேருந்து நிறைய பேர் வராங்க. கூட்டங்கள் நிறைய இருக்கிறனால இந்த ட்ரிப்பு கூட்டம் ஜாஸ்தி இல்லை, கம்மியாக தான் இருக்குது. கூட்டம் ஜாஸ்தி நல்லா மழையினால ஜாஸ்தி கூட்டம் இல்லை. அந்த அளவுக்கு ஆடி தபசுடைய பங்கு இங்கே நல்லா இருக்குது. பரவாயில்ல, நல்லா நல்ல கூட்டங்கள் பரவாயில்ல. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஏகதேசம் கம்மியாக தான் இருக்குது. கூட்டம் ஜாஸ்தி இல்லை.
ஆடித்தபசு பெருந்திருவிழா வெகு விமரிசையாக தென்காசி மாநகரில் பொதுமக்கள் கூட்டத்தோட அலைபாய் நல்ல விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அனைத்து பொதுமக்களும் வந்து கண்டுகளித்து நல்லா வெகு விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
காவல்துறையினர் ஒத்துழைப்போடு பயங்கர இது நல்ல ஒரு இதோடு நடந்துக்கிட்டு இருக்குது. பொதுமக்கள் நல்லா கண்டுகளித்து பயனடையுமாறும் அம்மன் தரிசனம் பெற்று செல்லுமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.
அம்பாள் சுவாமிக்காக தவசு காட்சி இருந்து தவசு காட்சியினால் சுவாமிக்கு அரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக இந்த காட்சியானது நடைபெற்றது. இப்போது அடுத்தது காட்சி 2 கரெக்டாக 7 மணிக்கு மேலே இந்த இடத்துல நடக்கும். மிக விமரிசையாக நடக்கும். இது கீழே மேலச்சங்கரங்கோவில்ங்கிற ஒரு சங்கரநாராயண சுவாமி, அதாவது சங்கரநாராயணர் என்று சொன்னால் நாராயணனும் சங்கரனும் சேர்ந்து இருக்கிறதாக ஐதீகம். அந்த இடத்துல இந்த விழாவானது நடைபெற்றது. அவ காலையிலேயே சங்கரனை வேண்டி தபசு பண்ணவ அந்த தாய்க்கு இந்த இடத்துல காட்சி கொடுத்து நாராயணனும் நான் தான் சங்கரனும் நான் தான் அப்படிங்கிறதாக காட்சி கொடுத்துருக்காங்க தாயார்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.